Hello friends, welcome back to Harsh Harshini channel. Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரவாவில் வந்து ஒரு பணிகாரங்க. ரவாவில் ரவா பணிகாரம் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா ரவா அப்பம்னு சொல்லலாம். இது வந்து எப்போவுமே நம்ம மைதா மாவு கோதுமை மாவுல வச்சு பண்ணுவோம். இப்போ வந்து ரவையில் இப்போ பண்ண போகிறோம் நம்ம. இது ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை நீங்கள் பண்ணி டேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அடிக்கடி இதை தான் அடிப்பீங்க. அதனால் வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டானது, ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸு. ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே இதை செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் சாதாரணமாக இருக்கிற பொருட்களை வச்சு தான் இதை நம்ம செய்ய போகிறோம். இப்போ என்னென்ன இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரவைங்க. ரவை வந்து ஒரு கப் எடுத்துகிட்ருக்கேன் நான். இதுக்கு வந்து 3/4 கப்பு வெல்லம் எடுத்துட்டுருக்கேன். எந்த கப்பில் நம்ம ரவை எடுத்துக்கிறோமோ அதே அளவு தான் எல்லாத்துக்கும். ஒரு அரை கப்பு கோதுமை மாவு எடுத்துகிட்ருக்கேன். அடுத்தது வந்து 4 4 ஏலக்காய், அரை டம்ளர் பால், இதுக்கு ஒரு பிஞ்சு உப்பு, தேவையான அளவு தண்ணி. இதுதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இது வந்து இப்போ எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். முள்ளங்கி எல்லாம் போட்டு இன்னைக்கு வந்து முருங்கைக்காய், முள்ளங்கி, மாங்காய், குடமிளகாய் எல்லாம் போட்டு கதம்பமாக ஒரு சாம்பார் வச்சிருக்கா. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பரங்கிக்காய் கறி பண்ணியிருக்கா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கறி கொஞ்சம் பண்ணியிருக்கா. இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல். குழந்தைங்களுக்கு பருப்பு எடுத்து வச்சிருக்கேன் எப்பவும் போல். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா கோதுமை தோசைங்க. காலையில் வந்து கோதுமை தோசை செஞ்சுட்டு அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து தேங்காய் சட்னி, கோதுமை தோசை காத்தால நம்ம வீட்டில். சரி, ரெசிபி எப்படி செய்யுது நம்ம பார்ப்போம் வாங்க. இதோ ரவை இருக்கு இல்லைங்களா, இந்த ரவையை வந்து நம்ம முதல்ல மிக்சியில் நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கணுங்க. மிக்சியில் பார்த்தீங்கன்னா அந்த போட்டு அதோட 4 ஏலக்காய் போட்டிருக்கேன். வேணும் அப்படின்னா சுக்கு போட்டுக்கலாம். நான் எதுவும் போடலைங்க, அவ்வளோதான். சுக்கு போட்டுக்கலாம். அடுத்தது வந்து இது வேணால் போட்டுக்கலாம், தேங்காய் வேணால் துருவி போட்டுக்கலாம். அதோட இது ரெண்டும் சேர்த்து போட்டுக்கலாம். பேக்கிங் சோடா சில பேர் கொஞ்சோண்டு போடுவாங்க, சோடா புண்ணு, அதுவும் போட்டுக்கலாம். நான் அதெல்லாம் எதுவுமே சேர்க்காமே பண்ணுவேங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரவையோட 4 ஏலக்காய் போட்டு நல்லா நைஸாக நம்ம இப்போ அரைச்சிக்க போகிறோம். இது அரைச்சிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து ஒரு பவுல் வைக்கிறோம். நம்ம பவுல் வச்சுட்டு இப்போ அதில் வந்து இந்த வெல்லம் இருக்கு இல்லைங்களா, இந்த அரை கப்பு வெல்லத்தை போட்டுக்கிட்டு கொஞ்சம் இந்த கப்லேயே அரை கப்பு தண்ணிங்க ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு இந்த அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த வெல்லம் வந்து நல்லா கரையணும். பாகு வரக்கூடாது, வெல்லம் வந்து கரைஞ்சா போதும். இது முடிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்க. இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சிச்சு பார்த்தீங்களா? வெல்லம் கரைஞ்ச உடனே இதை கொஞ்சம் வடிகட்டி எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்க, இந்த ரவையும் இதுவும் அரை கப்பு அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, ரவையும் ஏலக்காவும் அதையும் போட்டாச்சு. கோதுமை மாவு எல்லாத்தையும் ஒன்றா போட்டாச்சு. ரவை ஏலக்காவும் அரைச்சி வச்சிருந்ததையும் போட்டு அடுத்து வந்து கோதுமை மாவையும் போட்டாச்சு. இதில் கோதுமை மாவையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ஒரு உப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 பிஞ்ச் உப்புங்க, ஒரு பிஞ்ச் உப்பு அதில். அப்போதான் வந்து அந்த வெல்லத்தை வந்து எடுத்து காட்டும் இனிப்பை, அதுக்கோசரம் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிட்டு இந்த வெள்ளை ஜலம் இருக்கு இல்லைங்களா, அதே வந்து இதோட நல்லா கலந்துக்கணுங்க. ஊற்று இந்த வெள்ளை தண்ணியும் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணாலும் அது மட்டும் போதாதுங்க இதுக்கு. அதனால பால் ஒரு அரை கப்பு. பால் வேண்டாம் அப்படின்னா நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு தண்ணியே ஊற்றி கூட கலந்துக்கலாம். பால் ஊற்றுனா கொஞ்சம் டேஸ்ட் எங்களுக்கு பிடிக்கும், அதனால நான் வந்து பால் ஊற்றுவேன் இதில்.
ஒரு கப்பு பால். நல்லா கட்டி இல்லாத நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. நான் கலந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, நல்லா ஒரு இட்லி மாவு கன்சிஸ்டன்சிக்கு இதெல்லாம் நல்லா வந்துருச்சு. பார்த்தீங்களா? இன்னும் என்ன கூட கொஞ்சம், ஏன்னா அது ரவா மாவுனால கொஞ்சம் தண்ணி இழுத்துக்கும், அதுக்கு இழுக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் அப்பம் எடுக்க வராது. அதனால கொஞ்சம் இங்கே பார்த்தீங்களா கரெக்டாக இருக்குது இந்த கன்சிஸ்டன்சி. ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 10 நிமிஷம், மேக்ஸிமம் 10 நிமிஷம் இதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா மாவு வந்து நல்லா ஊறி அந்த கன்சிஸ்டன்சி வந்துருச்சு உங்களுக்கு. நல்லா ஊறி பாருங்க, இந்த கட்டியே துளி கூட இல்லை பாருங்க. அந்த இட்லி மாவு கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. இது வந்து சரியான பதம். இப்போ இதில் போட்டோம்னா அப்ப சட்டி இதில் வைக்கலாம். அப்படி அப்போ அது இல்லைன்னா, உங்களுக்கு இழுப்பு சட்டி இல்லைன்னா நீங்கள் வந்து சாதாரண இழுப்பு சட்டிலேயே நீங்கள் செஞ்சுக்கலாம். அதனால ஒன்றும் இல்லை. சாதாரண இழுப்பு சட்டிலேயே எண்ணெய் வச்சு அதில் நடுவில் சின்ன கரண்டியால் கொஞ்சம் கொஞ்சமாக குழி குழியாக விட்டு ஒன்று ஒன்றா விட்டு எடுக்கணும், எடுத்துக்கலாம். அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பாருங்க, எல்லாத்துலேயும் ஒரு கால் கால் ஸ்பூனு நெய். நெய் இல்லைன்னா எண்ணெயிலையும் கூட விட்டுக்கலாங்க, தப்பு இல்லை. கொஞ்சம் டேஸ்ட் இருக்குமே அப்படிங்கிறதுனால தான் நெய் விடுறேன். வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு எண்ணெயே விட்டுக்கலாம்.
எப்போவுமே வந்து ரிச்சாக செய்கிற பொருளை நம்மளே வீட்டில் ஒரு ரிச்சாக செஞ்சோம்னா ரிச்சாக செய்கிற பொருளை விட எளிமையாக செய்கிற ஒரு சமையலுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு ஜாஸ்தியாக கொடுக்குங்க. ஒன்றும் இல்லை, நிறைய ரிச்சாக முந்திரி பருப்பு அது இதெல்லாம் அரைச்சி விட்டு பன்னீர் பட்டர் மசாலா செய்வோம். செஞ்சாலும் அது பார்த்தீங்கன்னா 1 2க்கு மேலே சாப்பிட முடியல. சப்பாத்தி எடுத்து விட்டோம்னா ஒரு 2 சப்பாத்தி சாப்பிடுவோம், அவ்வளோதான். வயிற்று ரொம்பிடும் அது. ஆனால் இந்த வெறும் வெத்த குழம்பு சுட்டாப்பலாம் வைங்க, எவ்வளோ இருந்தாலும் நம்ம சாதம் உள்ளே போயிட்டே இருக்கும். அதோட டேஸ்ட்டு தனி. அதனால வந்து நெய் இருக்குது, எண்ணெய் இருக்குது, அதெல்லாம் பார்க்க வேண்டாம். நம்ம செய்கிற இது வந்து நம்ம அன்போடு செஞ்சோம் அப்படின்னா எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக தாங்க அமையும். பொறுமையாக கொஞ்சம் அன்பாக செஞ்சோம் அப்படின்னா எந்த சமையலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விட்டு எடுக்கலாம். ஃபுல்லாக விடக்கூடாது, கொஞ்சமாக ஒரு அரை இது விட்டிங்கன்னா போதும். ஸ்லிம்ல வச்சுக்கோங்க. ஏன்னா இது வெல்லம் போட்டதுனால சீக்கிரம் வந்து அந்த இதாகிடும், கருப்பு தன்மையாயிடும். அதனால வந்து நம்ம வந்து ஸ்லிம்ல வச்சுட்டு செஞ்சோம் அப்படின்னா அது வந்து அந்த ஒரு மாதிரி பொன்னிறமாக வரும்போது நம்ம எடுத்துடலாம். அதை தீஞ்ச மாதிரி ஆகிடும். ஃபுல் இதில் வச்சிங்கன்னா, ஃபுல் ஃபிலிமில் வச்சிங்கன்னா, அதனால வந்து நம்ம வந்து இதுலேயே வச்சுக்கலாம். இது பார்த்தீங்களா, இந்த மாதிரி மேலே உப்பி வரும். உப்பி வந்ததுன்னா உள்ளுக்குள்ளே மாவு வெந்து போச்சு அப்படின்னு அர்த்தம். இதை நம்ம இப்படி திருப்பி விட்டுக்கலாம். சரிங்களா? இப்படி வைக்கும்போதே திருப்பிக்கும் அழகா. ரெண்டு பக்கம் வெந்துடுது. அதனால் நம்ம தாராளமாக அதை எடுத்துடலாம்.
பாருங்க, அழகான அப்பம் ரெடி. இது ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க, சொல்லவே தேவையில்லை. அவ்வளோ ஸ்பாஞ்ச் மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு. இன்னும் ஒரு இடம் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒன்றுமே இல்லை, ரீகேப் திரும்ப அப்படியே கொடுத்துட்றேன் நான். இது செஞ்சுட்டு ஒரு கப்பு ரவை, அரை கப்பு கோதுமை மாவு, 4 ஏலக்காய், அப்புறம் வந்து 3/4 கப்பு வெல்லம், அரை கப்பு பால், தேவையான அளவு நெய்யோ அல்லது எண்ணெயோ அதை செய்யறதுக்கு. இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரவையும் ஏலக்காவும் போட்டு நல்லா நைஸாக, ரவை எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கோதுமை மாவு ரவை ரெண்டையும் ஒன்றா போட்டு கலந்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு அதில் ஊற்றி கலக்கணும். அந்த வெள்ளை தண்ணி மட்டும் அது கரைக்கிறதுக்கு பத்தாது. அதனால அரை டம்ளர் வந்து பால் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த பால் விட்டு நல்லா கலந்துக்கணும். உங்களுக்கு வேணும்னா எள்ளு 2 போட்டுக்கலாம், தேங்காய் போட்டுக்கலாம். நான் ஆனால் எதுவுமே போடல, சிம்பிளாக செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக நல்லா இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் ஸ்நாக்ஸு ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் ஸ்கூல் விட்டு பசங்க வந்து சாப்பிட்டாங்கனாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் நல்லா சாப்பிட்லாம். இதுக்கு அடுப்பு மேலே சொட்டிருந்தெல்லாம் கையோட கையோட எடுத்துட்டோம்னா க்ளீனாக இருக்கும் அடுப்பு. இல்லைன்னா அது வந்து எறும்பு வந்து நச நசுன்னு ஆகும். அது திரும்ப க்ளீன் பண்ணுறது நமக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அதனால கையோட கொஞ்சம் தண்ணி வச்சுப்பேன் நான் எப்பவும். எங்கேயாவது சொட்டிச்சுன்னா அப்படியே எடுத்து தண்ணியில் அப்படியே தொடச்சி விட்டுருவேன். நல்லா உப்பி வருங்க. எல்லா சைடும் நல்லா இது மாதிரி உப்பி வந்தால் தான் அது வந்து உள்ளே வந்து வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். பார்த்தீங்களா, உப்பி தானாகவே அப்படியே எழும்பிடும். அடுப்பை வந்து ஸ்லிம்லேயே வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி நம்ம கலந்துக்கணுங்க. கலந்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சட்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுக்க வேண்டியது தான். ரொம்ப ஈஸி. கோதுமை மாவு, ரவை அரைச்சது, ஏலக்காய் பொடி, ஒரு பிஞ்சு உப்பு, கொஞ்சம் பால் விட்டுக்கணும். வெல்லம் வந்து கரையை விட்டு அதில் ஊற்றிக்கணும். எல்லாத்தையும் கரைச்சா இட்லி மாவு கன்சிஸ்டத்துக்கு வரணும். வந்தவுடனே ஒரு 10 நிமிஷம் அதை வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வார்த்து எடுக்கலாம். இது பாருங்க, ரொம்ப சூடாக இருக்குது, தொட முடியல என்னால். உள்ளுக்குள்ளே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பூ மாதிரி. திரும்பவும் காமிக்கிறேன் உங்களுக்கு, கொஞ்சம் ஆறட்டும் எடுத்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், உள்ளுக்குள்ளே அப்படியே பார்த்தீங்கன்னா பூ மாதிரி இருக்கும் பாருங்கள், வெந்திருக்கும், நல்லா சாஃப்ட் கொடுக்கும். இருக்க இருக்க ரொம்ப நல்ல ஸ்நாக்ஸுங்க. ஒரு தடவை செஞ்சீங்கன்னா விடவே மாட்டீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்றதை எனக்கு சொல்லுங்கள். இங்க பாருங்க, ரெடி ஆயிடுச்சு இது.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.